ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கோல்ட் ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு. அதனால கசாயம் வச்சு கொடுக்கலாம்னு இருக்கேன். மருந்து மாத்திரைன்ட்டு ஓடிட்டு இருக்கிற இந்த காலத்தில் ஆரோக்கியமாக இந்த மூலிகைகள் கடவுள் கொடுத்த இந்த மூலிகைகளை வச்சு நெஞ்சு சளியை விரட்டிடலாம். துளசி, ஒரு நாலு வெத்தலை, கற்பூரவள்ளி, கொஞ்சம் பெப்பர், மிளகு, சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் கழுவிட்டு கட் பண்ணி கொதிக்க வைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கழுவிட்டேன். துளசி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து கற்பூரவள்ளியும் கட் பண்ணி வச்சுட்டேன். வெத்தலை கழுவி கட் பண்ணி நம்ம விட்டுடலாம். துளசி, வெத்தலை, கற்பூரவள்ளி, சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வைக்கலாம். அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது மூணு டம்ளராக வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். நாட்டு சக்கரை போடணுமா? பனை வெல்லம் போட்டால் நல்லது, அது நம்மக்கிட்ட இல்லை, அதனால நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சுமா, எடுத்து குடிச்சிடு. ஒரு ரெண்டு வேளை குடி, டக்குன்னு சளியில் சரியாயிடுது பார். ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.